சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடக்கும் சில விஷயத்தை முன்பே தெரிந்து கொள்வது நல்லதுதானே. அதனால் தானே அனைத்தையும் சொல்ல வருகிறேன். என்னுடைய குழந்தையே, உன் குடும்பத்தில் கொஞ்ச நாளாகவே எந்த ஒரு சுப காரியங்களும் நடக்கவே இல்லை. அதுவே உனக்கு மன உளைச்சலாக இருந்தது. நாமும் எவ்வளவோ முயற்சி செய்கிறோம், ஆனால் நடக்கவே இல்லையே. எல்லாமே தவறாகத்தான் நடக்கிறது. எப்பொழுதுதான் நமக்கு பிடித்த மாதிரி நம் வாழ்க்கை அமையும் என்று நீ ஒவ்வொரு நாளும் ஏதேதோ முயற்சிகளை எடுக்கிறாய். ஆனால் அது எதுவுமே நல்ல முறையில் அமையவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது வேறொன்று. இதனால் மன உளைச்சல் அதிகமாக ஆகிவிட்டதே. நீ என்னை நினைத்து நடக்கும், நான் நினைத்ததும் சேர்ந்து நடக்கும். நீ என்னுடைய குழந்தை, உன்னுடைய மனம் முழுவதும் நான் இருக்கின்றேன். அதனால் நீ என்ன கேட்கின்றாயோ அது எனக்கு தெரியும். நீ என்னை யோசிக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். நான் எதையும் எப்பொழுதுமே தவறாக செய்ய மாட்டேன். ஒரு விஷயம் செய்ய போகிறேன் என்றால் அதற்கு காரணம் உனக்கு முன்பே வந்து அசரீதியாக சொல்லிவிடுவேன். நான் எது செய்தாலும் நல்லதுக்குத்தான். உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளிவட்டமானது வரும். உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் நான் இருந்து உனக்கு அனைத்து சகு சகுனங்களையும் அள்ளி அள்ளி தருவேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னை ஒரு நாளும் வாடி கண் கலங்கி நிற்கவே விடமாட்டேன். உன்னுடைய அனைத்து சந்தோஷமும் நடந்து உன் குடும்பம் முழுவதும் இன்பமாக இருக்கும் பொழுது தவறாக நடக்கிறதே என்று நினைக்காதே. கூடிய சீக்கிரமாகவே நினைத்த காரியம் மிகப்பெரிய வெற்றியில் வந்து முடியும். உன் குடும்பம் முழுவதும் நல்ல முறையில் ஆனந்தமாக நல்ல செல்வங்களுடனும் வளங்களுடனும் உங்களுக்கு இந்த நொடி சத்தியம் செய்து தருகிறேன். உன்னுடைய அனைத்து விஷயமும் நல்ல முறையில் நடக்கும். நீ இந்த உலகத்தில் யாரை நம்புகிறாய்? என்னை நான் உனக்கு அனைத்துமே செய்வேன் என்று நிச்சயமாக செய்வேன். உன்னுடைய குடும்பம் என்னுடைய குடும்பம். நினைத்து கவலைப்படாதே. உனக்காக நான் இருப்பேன் ஒவ்வொரு நாளும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.